தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to Opening Bell show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நம்ம Opening Bell ஷோ வந்து இனிமே விகடன் அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய விகடன் பிளேல போக போகுது அப்படின்னு நம்ம நேயர்களுக்கு சொல்லியிருந்தோம் வீக்லி ரவுண்ட் அப் ஷோல.
ஆமா.
ஸோ வீக்லி ரவுண்ட் அப் ஷோல வந்து சொன்னதுக்கு அவங்க வந்து ஓகே அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. தென் வந்து நம்ம சார்ட் போட்டு அந்த ஹராமி என்கல்ஃபிங் பத்தி எல்லாம் நம்ம பேசியிருந்தோம், அந்த பேட்டர்ன் பத்தி எல்லாம்.
ஆமா, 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 ஆமா.
ஸோ சார்ட் போட்டு பேசுறது வந்து நல்லா இருக்கு, எங்களுக்கு புரியுது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றிகள் சொல்லிக்கலாம். இன்னைக்கு Opening Bell ஷோக்கு போகலாம் சார்.
ஓகே.
எப்படி சார் இருக்கும் இந்த வாரம், இன்னைக்கு முதல் நாள்?
வாரம் அப்படின்றத கேட்கறத விட இன்றைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும் தான் பார்க்கணும் ஃபர்ஸ்ட். முக்கியமாக இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிக்கு மேலாக க்ளோஸ் செய்த நிஃப்டி அது வந்து சஸ்டெயின் செய்து தொடர்ச்சியாக இருபத்தைந்தாயிரம் புள்ளிக்கு மேலே இருக்க முடியுமா என்றுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த வீக்லி வீக்லி ரவுண்ட் ஆஃப் ஷோவில் பேசின மாதிரி கடந்த நாலு வாரமாக இருபத்தைந்தாயிரம் புள்ளிகள், அது இருபத்தைந்தாயிரத்தி எந்த லெவல் வந்தாலுமே ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது, ச சந்தையின் சரிவை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்றைய தினம் அந்த செல்லிங் ப்ரெஷரை ஓவர் கம் செய்து சந்தை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருபத்தைந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேலாக சஸ்டெயின் செய்ய முடியுமா என்றுதான் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டும். ஸோ இன்றையுடைய ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு பார்க்க போனால் இருபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டு எழுபது, இது ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ். மூன்றாவது இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி பதினாறு அப்படின்ற ஒரு ஒரு இலக்கு மூன்றாவது ரெசிஸ்டன்ஸ். இது இதை தாண்டி தாண்டி நம்ம செல்லுமானால் இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு புள்ளிகள் வரைக்கும் இந்த மூவ் சஸ்டெயின் ஆகக்கூடிய வாய்ப்பு அடுத்த ஓரிரு நாட்களுக்கு டெஃபினட்டாக நமக்கு இருக்கிறது அப்படின்றத கூறலாம். அதே சமயத்தில் நம்மளுடைய லோ இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பது அதுக்கு குறைவாக இந்த ஓரிரு நாட்களுக்கு செல்லக்கூடாது. அப்படி சென்றால் மறுபடியும் செல்லிங் ப்ரெஷர் சந்தைக்கு வரும். அந்த ஒன் டே மேட்ச் மாதிரி ஆகிடும். அது வெள்ளிக்கிழமை ஆர்பிஐ செய்த அந்த ரேட் கட்டின் காரணமாக இந்த ஒரு உற்சாகமான மூவ் அது தொடர்ச்சியாக சஸ்டெயின் பண்ண முடியாமல் மறுபடியும் சந்தை வந்து பழைய லெவலுக்கு அந்த பழைய பேண்டுக்குள்ள வருகின்ற வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ இதுதான் நம்மளுடைய பேண்ட்வித். இந்த பேண்டை நம்ம சஸ்டெயின் செய்தோமானால் டெஃபினட்டாக சந்தை வந்து இன்னும் தொடர்ச்சியாக இந்த வாரம் முழுவதும் கொஞ்சம் உற்சாகமாக செல்லுகின்ற வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது.
சார், இப்போ ரேட் கட் பண்ணிருக்கிறத நம்ம சந்தையில வந்து நல்ல ரெஃப்ளெக்ஷன் இருக்கும் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருக்கீங்க, வீக்லி ரவுண்ட் அப் ஷோலையும் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த வாரம் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி சார் எஃப்ஐஐ வந்து எப்படி சார் இதை வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க?
இல்லை, எஃப்ஐஐஸ் வந்து சி அவங்க வந்து கடந்த அதாவது ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன், இப்போ நம்ம இரண்டாவது வாரத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கோம் ஜூன் மாதத்தில். ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் அவங்களுடைய பேட்டர்ன் எப்படி, ரெண்டு நாள் வாங்கின விற்றாங்க, ரெண்டு நாள் விற்றாங்க, ஒரு நாள் வாங்கினாங்க. ஸோ மொத்தம் அஞ்சு நாளில் வந்து மூணு நாள் விற்றாங்க, ரெண்டு நாள் வாங்கினாங்க. இதுதான் நெட்டு. ஸோ நெட் நெட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. ஸோ For the first week of June வந்து எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லர்ஸ், நீங்கள் அண்ட் டிஐஎஸ் வந்து நெட் பயர்ஸ். அது அன்று மூன்று மடங்கு நான்கு மடங்கு ஹையராக நெட் பையராக இருந்திருக்காங்க. ஸோ இது ஒரு புறம் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அன்று எஃப்ஐஎஸ் வந்து ஒரு ஆயிரம் கோடி ஆல்மோஸ்ட் தௌசண்ட் குரோர்ஸ் அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்து நெட் பையராக மாறி இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக இன்னும் பில்ட் ஆக வேண்டும். அந்த ஆயிரம் கோடி வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கோடிக்கு நம்ம பையர் நெட் பையராக எஃப்ஐஎஸ் வந்தோம்னால் சந்தையின் போக்கு வந்து இன்னும் ஸ்ட்ராங்கராக இருக்கும். பட் தற்போதைய நிலைமைக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் நெட்டாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து மாற வேண்டும். அதுக்கு மாறதுக்கான ஒரு உற்சாகமான செய்தி தான் அந்த ரேட் கட். ஸோ தொடர்ச்சியாக இன்றைய தினம் வந்து இந்த வாரமும் கூட இன்றைய தினம் துவக்கத்தோட I think F I S வந்து கொஞ்சம் பையிங் ப்ரெஷர் அதிகரித்தால் சந்தையின் போக்கு இன்னும் உற்சாகத்தில் கொஞ்சம் ஏற்ற ஏர்முகமாக செல்ல வாய்ப்பு இருக்கிறது.
சார், நம்ம ஏசியா மார்க்கெட்டோட ஓப்பனிங்ஸ் எப்படி சார் இருக்கு இன்னைக்கு?
ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து ஃப்ரைடே நிகழ்ந்த யூஎஸ் மார்க்கெட்டோட தொடர்ச்சியாக மிகவும் ஸ்ட்ராங்காக தான் தற்போதைய சமயத்து வர்த்தகம் நடந்து வருகிறது. யூஎஸ் மார்க்கெட்ஸ் வெள்ளி அன்று ஒரு நானூற்றி நாற்பது புள்ளிகள் உயர்வோடு தான் முடிந்தது. ஸோ அதன் தொடர்பாக இன்றைய தினம் காலையில் ஹேங்ஸெங்காக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் நிக்கையாக இருந்தாலும் சரி, இருநூறு முந்நூறு புள்ளிகள் உயர்வோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. முக்கியமாக அந்த முதல் கட்ட நீங்கள் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான செய்தி அப்படின்றது, இதுவரைக்கும் சைனா யூஎஸ் நடத்தி வந்த அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடியவில்லை. எந்த விதமான ஒரு பிரேக் த்ரூவும் நடக்கவில்லை. கடந்த வாரம் ஒரு ஃபோன் கால் வேற இருந்தது, ட்ரம்ப் ஜி ஃபோன் கால் வேற நடந்தது. பட் பெரும்பாலும் ஒன்றும் பெரிய அவுட்கம் அதுலேருந்து வரல. ஸோ இன்றைய தினம் லண்டன், இது வரைக்கும் நடந்த பேச்சுவார்த்தை ஜெனீவா சுவிட்சர்லாண்டில் நடந்தது. இன்றைய தினம் துவங்க இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை லண்டனில் நடைபெற இருக்கிறது. இதில் வந்து rare earth magnets and minerals, அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ், செல்போன்ஸ், இந்த மாதிரி ரொம்ப டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு தேவையான பார்ட்ஸ் தான் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ். இது சைனா வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. அவங்க தற்போதைய நிலைமைக்கு ஒரு பேன் வைத்திருக்காங்க. அது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. ஸோ இவி ப்ராடக்ட்ஸுக்கு வந்து அது ஒரு சப்ளை செயின் ஒரு சோக்கிங் வருகின்ற ஒரு ஸோ ஒரு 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 பிரச்சனையாக மாறும். ஸோ அதெல்லாம் ஒரு மையம் கொண்டு இன்றைய தினம் வந்து அந்த பேச்சுவார்த்தை துவங்க இருக்கிறது. ஸோ let us hope இந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக நடந்து அந்த டேரிஃப் வந்து குறைத்து ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த யூஎஸ் சைனாக்குள்ளே வந்திருந்தால் டெஃபினட்டாக அந்த ஒரு போக்கு வந்து டெஃபினட்டாக இன்னும் சந்தைக்கு ஒரு பூஸ்ட் தருகின்ற, இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் இல்லாமல் இந்த டேரிஃப் ப்ரெஷரும் குறைந்தால் சந்தைக்கு வந்து இன்னும் ஒரு ஊக்கத்தை தருகின்ற ஒரு செய்தியாக அமையும்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் வெளியீடு ஏதாவது இருக்கா சார்?
ஒரு ஐந்து காலாண்டு முடிவுகள் இருக்கிறது. பட் அது எதுவுமே பெரிய அளவில் இம்பார்ட்டன்ட் கிடையாது. So <laughs> nothing great to worry about. சந்தையின் நீக்கத்துக்கு போக்குக்கோ அது அதை திசை மாத்துறதுக்கோ எந்த விதமான ஒரு வேல்யூவும் இல்லாத அந்த பங்குகளுடைய ரிசல்ட்ஸ் தான் இன்றைய தினம் வருகிறது.
சார், இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் ஏதாவது இருக்கா சார்?
ஓகே, High Delivery அப்படின்றது வெள்ளிக்கிழமை அன்று நடந்த வர்த்தகத்தின் முடிவில் high delivery trades, that means over seventy five seventy three to seventy five percent delivery மட்டும் நடந்திருக்கக்கூடிய பங்குகள் கேஷ் செக்மெண்ட்ல அப்படின்னு பார்க்க போனால் முக்கியமாக Ambuja cement, Bharti Airtel, Dabur, S B I life, tin India, M F S L, Sun Pharma. இதை தவிர்த்து இன்னும் பல பங்குகள் இருக்கிறது. பட் I think பெரிய அளவில் நம்ம நோட் பண்ணக்கூடிய ஒரு சில பங்குகளின் லிஸ்ட் மட்டும்தான் நான் இப்போ சொன்னேன். அதே போல் லாங் பில்டப் நம்ம எஃப்என்ஓல எடுக்கிறோம். அன்றைக்கு ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறு பங்குகளுக்கு மேலாக பெரிய அளவில் லாங் பில்டப் நடந்திருக்க நடந்து நடந்திருக்கிறது. ஸோ அதில் முக்கியமான இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து Fortis, R V N L, I E X, Indian Energy Exchange I E X, Hindustan Zinc, Federal Bank, P N B Housing, Blue Star, இது எல்லாமே வந்து லாங் பில்டப், அதாவது எஃப்என்ஓ செக்மெண்ட்ல வந்து லாங் பொசிஷன்ஸ் பில்ட் ஆயிருக்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல் ஷார்ட் பில்டப் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப குறைவாக தான் வெள்ளி அன்று ஷார்ட் பில்டப்ல லிஸ்ட் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஒரு இருபத்தாறு இருபத்தேழு பங்குகள் மட்டுமே அதில் குவாலிஃபை ஆகுறது Short build up of positions அப்படின்றது. ஸோ ஸோ தொண்ணூறு ஸ்டாக், ஆல்மோஸ்ட் நைன்டி ஸ்டாக்ஸ் வந்து long build up, thirty stocks வந்து ஷார்ட் பில்டப். ஸோ உங்களுக்கே தெரியும் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில் இருக்கிறதுன்றது இது கேட்குறவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக புரியும். ஸோ ஷார்ட் பில்டப் வந்து முக்கியமாக நடந்திருக்கக்கூடியது IREDA, அதே போல் Dabur, K P I T technologies, H A L, Hindustan Aeronautics சில பேர் வந்து வாங்கி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் விலை கூடின ஒரு பங்கு, ஆல்மோஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட அந்த ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸ் இருக்குது. ஸோ ஹெச்ஏஎல், அதே போல் சிஜி பவர், சைண்ட், இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப் நடந்திருக்கக்கூடிய ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸ்.
சார், நேற்று நம்ம பப்ளிஷ் பண்ண Opening Bell ஷோல பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ராம் ரஜேஷ் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா "Hi sir, high delivery stocks is recommended for intraday trading" அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ம்
நீங்க High Delivery stocks பத்தி பேசினதால நான் கேட்கிறேன்.
ஆமாம் கார்த்தி, முக்கியமாக வர்த்தகம் ட்ரேடிங் அப்படின்றத பிரித்தால் அது வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, ரெண்டு இதுவாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து டெலிவரி, இன்னொன்று வந்து இன்ட்ராடே. ஸோ ஹை இது ரெண்டுமே கான்ஃப்ளிக்ட், ஜெனுவின்லி கான்ஃப்ளிக்டிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். ஏன்னா இன்ட்ராடே பங்குகள் வந்து not necessary high delivery trade இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது ஆயிரம் காரணிகள் வேற இருக்கலாம் அந்த ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடியது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஹை டெலிவரி ட்ரேடை வந்து நீங்கள் இன்ட்ராடே எடுக்கணும் அப்படின்னா அது இன்ட்ராடே இல்லாமல் ஹை டெலிவரி குவாலிஃபை ஆனதே ஹையர் குவான்டம் ஆஃப் டெலிவரி தான். ஸோ அந்த டெலிவரி வந்து ஒரு நாள், அந்த அன்றைக்கு ஒரு நாள் வந்து ஒரு காரணியாக கொண்டு மையம் கொண்டு அதை டெலிவரி எடுக்கலாம். இரண்டாவது நாள் அதை பார்த்து நம்ம போய் முக்கியமாக இன்ட்ராடே அப்படின்றத கை வைக்கும் பொழுது சம்டைம்ஸ் அந்த டெலிவரி எடுத்தவங்க ஸ்மால் லெவல் ஆஃப் செல்லிங் வந்து நடக்கக்கூடும். அதை தொடர்ச்சியாக you know அதை இன்ற அதை இதே திரு மறுபடியும் ஹை டெலிவரி லிஸ்ட்ல வருமா அப்படின்றத நம்ம சொல்றதுக்கு முடியாது. But there is definitely a possibility for price increase. இந்த டெலிவரி நடந்திருக்கிறதுனால ப்ரைஸ் ஏற்றத்தை மட்டுமே மையம் கொண்டு நம்ம ட்ரேட் பண்ணும்பொழுது small level of risk exposure வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதோடைய பதில் அப்படின்னா, with a limited quantum of risk high delivery trade வந்து இன்ட்ராடேக்கு வந்து பயன்படும் அப்படின்றத நம்ம நினைத்து வர்த்தகம் செய்ய முடியும். It is not always a guarantee.
Okay sir, நம்ம நேயர்களுக்கு இன்னொரு முறையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். இன்னைக்கு வந்து எண்பத்தி இரண்டாவது எபிசோட் நம்ம Opening Bell ஷோ.
ஆமாம்,
நூறாவது எபிசோட வந்து விகடன் பிளேல எக்ஸ்க்ளூசிவா நம்ம வந்து லான்ச் பண்ண போறோம். இதே டைம்ல அங்க இனிமே கேட்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நூறு தொண்ணூத்தி ஒன்பதாவது எபிசோட் வரைக்கும் நம்ம nanayam Vikatan யூடியூப் சேனல்ல தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சு இன்னைக்கு ஷோ முடிச்சுக்கலாம் சார். நிறைய டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. Thank you so much sir. நாளைக்கு opening பெல்ல சந்திப்போம்.
thank you Karthik. Yeah.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.